முருங்கைக்கீரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. கிராமங்கள்ல பெரும்பாலான வீடுகள்ல இந்த முருங்கை மரத்தை வளர்ப்பாங்க. முருங்கைக்கீரை மற்றும் அதோட காய் சமையல்ல அதிகம் பயன்படுத்தப்படும் பொருள் என்பதால கிராமங்கள்ல பொதுவா எல்லா வீடுகள்லையும் முருங்கை மரத்தை நம்ம பார்க்க முடியும். இதோட மணமும் சுவையும் அலாதியானது. அது மட்டுமல்ல, ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. முருங்கைக்கீரையில அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடியது. உடல் பருமன், நீரிழிவு நோய், இரத்த சோகை, இதய நோய்கள், மூட்டுவலி போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு முருங்கைக்கீரை மிகவும் நல்லது. இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது பற்கள் வலிமை பெறும், ஈறுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஒரு சிலருக்கு உடல்ல உள்ள வெப்பத்தால வாயில புண் வரும். இந்த புண்களுக்கு முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல தீர்வு கிடைக்கும். புண்கள் விரைவில் குணமாகும். முருங்கைக்கீரையை சாப்பிடும் பொழுது சருமத்துல வரக்கூடிய சுருக்கங்களும் விரைவில் குறையும். சரும பிரச்சனைகளுக்கு இது நல்லது. முருங்கைக்கீரையை தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைத்து அதோட கொஞ்சம் மிளகு, உப்பு சேர்த்து அருந்தி வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிமுறையை எடுத்து வந்தா நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாம இது உடல் வெப்பத்தையும் தணிக்கும். முருங்கை இலையை காம்புகள் இல்லாம கூட்டு செய்து சாப்பிட்டு வந்தா இரும்பு சத்து வேகமா அதிகரிக்கும். தாய்ப்பால் சுரப்பு குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு முருங்கை இலையை சமைத்து கொடுக்கலாம். இதனால தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக வாய்ப்பிருக்கு. முருங்கை இலையை மிளகு ரசமா செய்து சாப்பிடலாம். இதனால உடல் சோர்வு, கை கால் வலி எல்லாம் குணமாகும். உடலுக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும். முருங்கை இலையை கொஞ்சம் நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டா இரத்த சோகை மிக வேகமா குறையும். வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் உடல்ல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.